السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه السالكين لنهجه القويم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஓர் வசனம், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லன் யுஸீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் எங்களுக்கு எதை விதித்தானோ அதை தவிர வேறு எதுவும் எங்களை வந்து அடையாது. ஹுவ மௌலானா, அவன்தான் எங்களின் தலைவனாக இருக்கிறான் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குறிப்பிடுகிறான். கண்ணியமான பெருமக்களே, நாம் முஃமின்கள், நம்பிக்கை கொண்டவர்கள். நம்முடைய ஈமானிலே ஒன்று அல் ஈமானு பில் கத்ரி, அல்லாஹ்வின் கதிரை கொண்டு நாம் ஈமான் கொள்ள வேண்டும். ஹைரிஹி வ ஷர்ரிஹி, நன்மையானாலும் தீமையானாலும் எல்லாம் ஏற்படுவது அவனுடைய கதிரை கொண்டுதான். அவன் எதை நினைத்தானோ அதை செய்யக்கூடியவன் என்ற ஈமான் நமக்கு இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த வசனம் உணர்த்துகிறது. லை யுஸீபனா இல்லாம கதபல்லாஹு லனா, அல்லாஹ் நமக்கு எதை விதித்தானோ அதை தவிர வேறு எதுவும் நம்மை வந்து அடையாது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குறிப்பிடுகிறான். கண்ணியமான பெருமக்களே, லா யுமினு அஹதுன் லா யுமினு அப்துன் ஹத்தா யுமின பில் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹ். நன்மையோ தீமையோ எது ஏற்பட்டாலும் அது அல்லாஹ்வின் புறத்தில் தான் ஏற்படுகிறது என்பதை ஒருவன் ஏற்றுக்கொள்ளாத வரை அவன் முஃமினாக இருக்க முடியாது என்று சொன்னார்கள் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமான பெருமக்களே, எனவே தான் இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், மா ஷிஅத கான வ இல்லம் அஷ வ மா ஷிஅது இல்லம் தஷ லம் யகுன். அல்லாஹ்வை பார்த்து சொல்வாங்க, யா அல்லாஹ், நீ எதை நாடினாயோ அது நடைபெற்றே தீரும், அதை நான் நாடாவிட்டாலும் சரி. நான் எதை நாடினேனோ அதை நீ நாடவில்லை என்றால் நடக்காது. நான் நாடுவதை கொண்டு எதுவும் நடக்கப் போவதில்லை, நீ நாடுவதை கொண்டு தான் நடக்கும் என்று இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். கண்ணியமான பெருமக்களே, இந்த ஈமான் நமக்கு வர வேண்டும். எது நடந்தாலும் அது அல்லாஹ் தான் செய்கிறான், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் ஏற்படுகிறது என்ற ஈமான் நமக்கு வந்துவிட வேண்டும். சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்தில் அழைத்து சொன்னார்கள், யா குலாம், அழகான ஹதீஸ், ரொம்ப முக்கியமான, மனதில் நாம் எல்லாம் பதிய வைக்க வேண்டிய செய்தி. இன்னி அல்லிமுக்க கலிமாத்தின், சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் கற்றுத் தருகிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லி சொன்னார்கள், இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபல்க, அல்லாஹ்வை நீங்கள் பாதுகாத்தால் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அல்லாஹ்வை பாதுகாத்தால் என்றால் அல்லாஹ்வுடைய ஷரியத்தை பாதுகாத்தால், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பாதுகாத்தால், அல்லாஹ்வுடைய தீனிற்காக நாம் முயற்சி செய்யும் பொழுது அல்லாஹ் நம்மை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
இஹ்ஃபதில்லாஹ தஜிதுஹு துஜாஹக, அல்லாஹ்வை நீங்கள் பாதுகாத்தால் உங்களுக்கு உதவியாளனாக அல்லாஹ்வை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இதா சஅல்த ஃபஸ்அலில்லா வ இதா ஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லா, நீங்கள் கேட்டால் அல்லாஹ்விடமே கேளுங்கள், உதவி தேடினால் அல்லாஹ்விடமே உதவி தேடுங்கள் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஅலம், அறிந்து கொள்ளுங்கள், அன்னல் உம்மத லவிஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஊக பிஷைஇன் லம் யன்ஃபஊக் இல்லா பிஷைஇன் கத் கதபஹுல்லாஹு லக. அறிந்து கொள்ளுங்கள், இந்த உம்மத், இந்த சமுதாயம் முழுக்க ஒன்றாக சேர்ந்து விட்டது. மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டு உங்களுக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு எந்த நன்மை ஏற்பட வேண்டும் என்று நினைத்தானோ, எழுதி வைத்திருக்கிறானோ, அதை தவிர வேறு எந்த நன்மையும் அவர்களால் செய்ய முடியாது. வஅலம் அன்னல் உம்மத லவிஜ்தமஅத் அலா அன் யதுர்ரூக பிஷைஇன் லம் யதுர்ரூக் இல்லா பிஷைஇன் கத் கதபஹுல்லாஹு அலைக். அல்லது எல்லாம் ஒண்ணா சேர்ந்தாச்சு, உங்களுக்கு ஒரு தீங்கிழைக்க வேண்டும் என்று நாடுகிறார்கள், அவர்களால் தீங்கிழைக்கவே முடியாது, அல்லாஹ் எதை விதித்திருக்கிறானோ அந்த தீங்கை தவிர. மக்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சாலும் சரி, மக்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு தீமை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அல்லாஹ் உங்களுக்கு எதை விதித்திருக்கிறானோ, எதை எழுதி வைத்திருக்கிறானோ அவை மட்டும்தான் நடக்குமே தவிர வேறு எதுவும் நடக்காது. ருஃபிஅத்தில் அக்லாம் வஜஃபத்தி சுஹுஃப், பேனா உயர்த்தப்பட்டு விட்டது, ஏடு காய்ந்து விட்டது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான பெருமக்களே, இந்த நம்பிக்கை நம்முடைய மனதிலே வந்துவிட்டால் எந்த கஷ்டமும் நமக்கு கஷ்டமா தெரியாது. இந்த நம்பிக்கை நம்முடைய மனதிலே வந்துவிட்டால் எத்தனை சோதனைகள் ஏற்பட்டாலும் இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது என்று அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கக்கூடிய நிலை நமக்கு ஏற்பட்டுவிடும். சையதா ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களிடத்திலே சொன்னார்கள், அறிந்து கொள்ளுங்கள், இன்னல்லாஹ லவ் உஸிப அஹ்ல அர்திஹி வ சமாவாதிஹி இன்னல்லாஹ லவ் அஸப அஹ்ல அர்திஹி வ சமாவாதிஹி லஅஸபஹும் வ ஹுவ கைரு ஸாலிமின் லஹும். அல்லாஹ் வானத்தில் இருக்கிற பூமியில் இருக்கிற அனைவரையும் வேதனை செய்யணும்னு நினைச்சா அவன் வேதனை செய்யலாம், அநியாயம் இல்லாது. நம்ம அவ்வளவு பாவங்களை செஞ்சுட்டு இருக்கிறோம். அவன் அப்படி அனைவருக்கும் வேதனை கொடுத்தாலும் அவன் அநியாயம் செய்யவில்லை, அதற்கு தகுதியானவர்கள் தான். வலவ் ரஹிமஹும் கானத் ரஹ்மத்துஹு கைரல் லஹும் மின் அஅமாலிஹிம். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிந்தால் இவர்களுடைய அமலை விட அவனுடைய ரஹ்மத்து தான் அவங்களுக்கு ரொம்ப கயிர் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னார்கள், வலவ் அன்ஃபக்த மிஸ்ல உஹுதின் ذهبا ஃபீ சபீலில்லாஹ் மா கபிலஹு அல்லாஹு மின்க் ஹத்தா துமின பில் கத்ரி. நீங்க உஹது மலை அளவு தங்கத்தை தர்மம் செய்தாலும் சரி, நீங்கள் கலா கதிரை கொண்டு ஈமான் கொள்ளாத வரைக்கும் உங்களுடைய எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், வதஅலம் அன்னமா அஸாபக் லம் யகுன் லியுக்திஅக் வமா அக்தஅக் லம் யகுன் லியுஸீபக். உங்களுக்கு எது நடைபெற வேண்டும் என்று அல்லாஹ் விதித்திருக்கிறானோ அது உங்களை விட்டும் தவறவே செய்யாது. உங்களுக்கு எது நடக்கக்கூடாது என்று அல்லாஹ் விதித்திருக்கிறானோ அது உங்களை வந்து அடையவே செய்யாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி நாம் ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்க முடிகிறது. கண்ணியமான பெருமக்களே, இந்த ஈமான் நமக்கு வந்துவிட வேண்டும். நமக்கு என்ன நடைபெற்றாலும் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் நடக்கிறது. நமக்கு என்ன நடைபெற்றாலும் அதை விதித்து வைத்திருப்பது அல்லாஹ். அவன் எதை நான் நினைத்திருக்கிறானோ அதுதான் நடக்கும் என்ற ஈமான் நமக்கு வந்துவிட வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அதற்காக எது நடந்தாலும் அல்லாஹ் புறத்தில் தான் நடக்குது, நான் சும்மா இருப்பேன் இருக்க சொல்ல இல்லை. எல்லாவற்றிற்கும் மார்க்கம் சபப் என்று ஒன்றை வைத்திருக்கிறது. ஒரு காரியம் நடைபெற வேண்டும் என்றால் அல்லாஹ் அதற்கு காரண காரியங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அவனுக்கு காரண காரியங்கள் தேவையில்லை, ஆனால் அவன் ஒரு நியதியை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அதுதான் ஒரு கவிஞர் இப்படி சொல்வார்கள், அலம் தர அன்னல்லாஹ கால லி மரியம் வஹுஸி இலைக்கி அல் ஜித்அ யஸ்ஸாகத்திர் ருதப். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அவங்க மரத்து கீழே இருந்தாங்க. நமக்கெல்லாம் தெரிந்த நீளமான வரலாறு. இந்த மரத்தை குலுக்குங்கள், உங்களுக்கு பழம் வந்து விழும் என்று அல்லாஹ் சொன்னான். அதைத்தான் ஒரு கவிஞர் சொல்லுவாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாத்துல அல்லாஹ் சொன்னதை பார்த்தீங்களா, அந்த மரத்தை குலுக்குங்கள், கனி வந்து விழும் என்று சொன்னான். வலவ் ஷாஅ அன் தஜன்னீஹி மின் கைரி இல்லத்தின் ஜனத்ஹு வலாக்கின் குல்லு ஷைஇன் லஹு சபப். அவன் நாடி இருந்தா அப்படியே விழ வைத்திருக்க முடியும், ஆனால் அவன் ஒவ்வொன்றிற்கும் ஒரு சபபை வச்சிருக்கிறான். இது நடைபெற வேண்டும் என்றால் ஒரு காரண காரியங்களை அவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்று ஒரு கவிஞர் சொல்வார்கள். கண்ணியமான பெருமக்களே, எனவே நாம் அல்லாஹ்வின் கதா கதிரின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதற்காக நம்பிக்கை வைத்து விட்டால் நான் சும்மா இருப்பேன் இருக்கக்கூடாது. அதற்கான காரண காரியங்களின் பக்கம் நாம் செல்ல வேண்டும். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். நமக்கு எது நடைபெற்றாலும் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் நடைபெறுகிறது என்று சொல்லுங்கள். அல்லாஹ்வின் மீதே மோமின்கள் தவக்குல் வைப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வின் மீது ஒரு தவக்குல் ஒருவனுக்கு வந்துவிட்டால், ஒமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு, அவனுக்கு அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கிறான் என்று குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்றான். அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து விட்டால் அவனுக்கு அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் அன்னக்கும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி, அல்லாஹ்வின் மீது எப்படி தவக்குல் வைக்க வேண்டுமோ அப்படி நீங்கள் தவக்குல் வைத்தால், முறையான தவக்குல் வைத்தால், லரஸகக்கும் கமா யர்சுகுத் தைர், பறவைகளுக்கு அல்லாஹ் எப்படி உணவளிக்கிறானோ அப்படி உங்களுக்கும் உணவளிப்பான். யகுது ஹிமாசன் தகுது ஹிமாசன் வ தருஹு பித்தானா, அவைகள் காலையில வெறும் வயிற்றோட போது, மாலையில வயிறு நிரம்பி தான் திரும்புது. அது நாளைக்கு, நாளை மறுநாளைக்கு, அடுத்த நாளைக்கு, அடுத்த மாசத்துக்கு, அடுத்த வருஷத்துக்குன்னு சேர்த்து வைக்கிறது இல்லை. காலையில பசியோட வெறும் வயிற்றோட கூட்டை விட்டு வெளியே போகுது, இரவிலே வீட்டு கூண்டிற்குள் வரும் பொழுது அது வயிறு நிரம்பித்தான் வருகிறது, வெறும் வயிற்றோடு வருவதும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். நீங்கள் ஒழுங்கான முறையில் தவக்குல் வைத்தால் அல்லாஹ் உங்களுக்கும் அந்த நிலையை ஏற்படுத்துவான் என்று சொல்வார்கள். இந்த தவக்குல் நமக்கு வந்துடணும், இந்த தவக்குல் வந்துடணும், எல்லா நேரங்கள்லையும் வந்துடணும். வீட்டை விட்டு வெளியே வர்றோம், வெளியே செல்லக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த துஆ பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், பிஸ்மில்லா அல்லாஹ்வின் பெயரை கொண்டு அல்லாஹ்வின் மீதே தவக்குல் வைத்து நான் வெளியேறுகிறேன். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹ்வினுடைய உதவியின்றி நன்மையை செய்யவோ தீமையை தடுக்கவோ எதுக்கும் எனக்கு சக்தி இல்லை. யார் இந்த துஆவை ஓதிக்கொண்டு செல்கிறார்களோ, யுகாலு லஹு ஹுதீத வ உகீத வ குஃபீத, அவனுக்கு சொல்லப்படும் நீ நேர்வழி பெற்று விட்டாய், நீ பாதுகாப்பு பெற்று விட்டாய், நீ போதுமானவனாக, இதுவே உனக்கு போதுமானதாக ஆகிவிட்டது என்று சொல்லப்படும் என்பது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷைத்தான் ஒரு ஷைத்தான் இன்னொரு ஷைத்தானை பார்த்து சொல்வானா, கைஃப லக பிரஜுலின் கத் ஹுதிய வ குஃபிய வ உகி, எப்பா அவன் பாதுகாப்பா இருக்கிறான், நேர்வழி பெற்றுட்டான், அவன் பாதுகாப்பா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கீழே வந்துட்டான், எனவே அவன்கிட்ட போய் நீ ஒன்றும் செய்ய முடியாது, நீ என்ன செய்ய முடியும் என்று ஷைத்தானே மற்ற ஷைத்தான்களை திருப்பி அனுப்பிடுவானா, ஹதீஸ்ல வருது. எனவே இந்த பழக்கங்களை நம்மிடத்திலே நாம் கொண்டு வந்து விட வேண்டும். அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பிற்குள் அவர்களை போடப்பட்ட நேரத்திலே ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தார்கள். அல்லாஹ் நெருப்பையே அவர்களுக்கு குளிர்ச்சியாக்கினான். சங்கியான பெருமக்களே, சையதுனா அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு ஆள் வர்றாரு, வந்து உங்களுடைய வீடு எரிந்து விட்டது என்று சொல்கிறார். அவங்க சொல்றாங்க, இல்லை என் வீடு எரிந்திருக்காதுங்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் திருப்பி வந்து உங்களுடைய வீடு எரிந்து விட்டது, இல்லையே என் வீடு எரிந்திருக்காதே. மூன்றாவது முறை வந்தும் உங்களுடைய வீடு எரிந்து விட்டது. மூன்று முறை அவர்களிடத்திலே சொல்லப்படுகிறது. இல்லை இல்லை என் வீடு எரிந்திருக்காதுங்கிறாங்க. அப்போ அதுக்கு பிறகு அவங்ககிட்ட வந்து சொல்றாங்க, ஒரு நெருப்பு வேகமாக எரிந்து கொண்டு வந்தது, ஆனால் உங்க வீட்டுக்கிட்ட வந்தோடனே அதை அணைஞ்சிட்டு, உங்க வீட்டை அது எரிக்க இல்லை. அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களாம், என் வீட்டை அது எரிக்காது என்பது எனக்கு நல்ல தெரியும். ஏன் சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை எனக்கு கற்றுத் தந்தார்கள். யார் அதை இரவிலோ பகலிலோ அல்லது பகலிலோ சொல்கிறார்களோ அந்த இரவில் அல்லது அந்த பகலில் அவரை எந்த தீங்கும் அணுகாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நான் இன்று அந்த துஆவை ஓதிவிட்டு வந்திருக்கிறேன், எனவே எந்த தீங்கும் என்னை வந்து அடையாது என்றார்கள் சையதுனா அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களை ஈமான பாருங்க.
அந்த அளவுக்கு தவக்குல் வைத்திருந்தார்கள். அந்த துஆ என்னது? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த அலைக தவக்கல்து வ அன்த ரப்புல் அர்ஷில் அஸீம் மாஷா அல்லாஹு கான வ மா லம் யஷா லம் யகுன் வ லா ஹவ்ல வ லா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் அஅலமு அன்ன அல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ அன்ன அல்லாஹ கத் அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி வ மின் ஷர்ரி குல்லி தாப்பத்தின் அன்த ஆகிதும் பினாசியத்தி இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம் வ மின் ஷர்ரி குல்லி தாப்பத்தின் அன்த ஆகிதும் பினாசியத்திஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். இதான் இந்த துஆ. அல்லாஹும்ம அன்த ரப்பி, யா அல்லாஹ் நீ தான் என்னுடைய ரப்பு, லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, அலைக்க தவக்கல்து, உன் மீதே நான் தவக்குல் வைக்கிறேன், வ அன்த ரப்புல் அர்ஷில் அதீம், மகத்தான அர்ஷினுடைய இறைவனாக நீ இருக்கிறாய், மாஷா அல்லாஹு கான வ மா லம் யஷா லம் யகுன், அந்த அல்லாஹ் எதை நாடினானோ அது தான் நடக்கும், அவன் எதை நாடவில்லையோ அது நடக்கவே செய்யாது. வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம், நன்மையை செய்யவோ தீவியவற்றை விட்டும் தப்பிக்கவோ எனக்கு சக்தி இல்லை. அஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ அன்னல்லாஹ கத் அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா, அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கிறான், அவன் அனைத்தையும் தன்னுடைய இல்மால் சூழ்ந்தவனாக இருக்கிறான் என்று நான் அறிந்து வைத்திருக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி, யா அல்லாஹ் என்னுடைய நஃப்ஸின் தீங்கிலிருந்து உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். வ மின் ஷர்ரி குல்லி தாபத்தின் அன்த ஆகிதும் பினாசியத்திஹா, எல்லா வஸ்துக்களின் தீங்குகளிலிருந்தும் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன், அத்தனையின் நெற்றி ரோமமும் உன் கையிலேயே இருக்கிறது. இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம், என்னுடைய ரப்பு நேரான வழியை காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்ற இந்த துஆவை ரசூலுல்லாஹ் கற்றுத் தந்தார்கள். நான் இதை இன்றைக்கு ஓதி இருக்கிறேன், எனவே எனக்கு எந்த தீங்கும் அணுகாது என்பது எனக்கு தெரியும் என்றார்கள் சையதுனா அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த துஆவை நாம பாடமாக்கிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் ஓதினால் எந்த விதமான தீங்கும் நம்மை வந்து அடையாது. அந்த ஈமான், அந்த உறுதி, அந்த தவக்குல் நமக்கு வந்து விட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொன்னதன்படி அமல் செய்வதற்கு சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்மை அவன் மீதே முழுமையான தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பானாக. எல்லாவற்றிலும் அவனையே நம்பக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பானாக. வேறு யாரிடத்திலும் கையேந்தக்கூடியவர்களாக நம்மை ஆக்கிவிடாமல் பாதுகாப்பானாக. நம்முடைய கரங்களை அவனிடம் மட்டுமே ஏந்தக்கூடிய கரங்களாக ஆக்கி வைப்பானாக. அவன் மீது தவக்குல் வைத்து அதன் மூலமாக அவனுடைய பாதுகாப்பை பெற்ற நன்மக்களிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.